ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் ஒரு வாழ்க்கை அனுபவம் தான். உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, காரணமில்லாமல் அழுத அனுபவம் உண்டா? எனக்குண்டு 3 சமயங்கள். அப்போ எனக்கு வயசு 10 பக்கத்தில் இருக்கும். எங்கள் பாட்டியாத்துலேருந்து, அது வடக்கு சித்திரவதின்னு மேலே பக்கத்துலேருந்து எங்காத்துக்கு, அது கீழே பக்கம் இருக்குது. நான், அம்மா, என் தங்க 3 பேரும் வந்து கொண்டிருந்தோம். அம்மா பின்னாடி போய் நின்றுட்டு, அம்மா குளிர்றது, கொஞ்சம் சாதம் புதுசாக வடிப்போமா அப்படின்னு. ஆஹ, சாப்பாட்டிலெல்லாம் கவனம் செலுத்தினா நாராயணா படிப்பு சரியாக வராது, ஆற்றுல காத்தால வடித்த சாதம் இருக்குது, அதை சாப்பிட்டுள்ளான்னா. ராத்திரி சாப்பாடு ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அம்மா தட்டில் சாதம் போடுவா, அப்புறம் அது மேலே கொஞ்சம் உப்பு கல் போடுவா, மோர் ஊற்றுவா, பிசைஞ்சு சாப்பிடணும். தொட்டுக்க ஊறுகாய் விஷயமெல்லாம் கிடையாது அந்த காலத்தில், அந்த பழக்கமெல்லாம் இல்லை. சாப்பிட்டுருக்கேன், அப்பாவும் சாப்பிட்டுருக்கார். அவர் அப்பா எங்கள் பின்னாடி வந்தார். அம்மா வந்து சாதாரணமாக பாடுவாள், ஏதோ ஏதோ நினச்சி ஏதோ பாடின்னு இருப்பா. ஆனால் விஷயம் என்னென்னா நன்னாவும் பாடுவாள். அம்மா பாடின்னு இருக்கா, எனக்கு தெரியும் திருப்பாவை சிற்றம் சிறுகாலை நன்னாவே பாடின்னு இருந்தான். ஒரு நிமிஷம் இருக்கும், எனக்கு திடீர்னு அழுகை வந்தது. அழுகை எதுக்கு அழுகல, கண்ணில் ஜலம் வந்தது, அழுகையாக வந்தது. அந்த அடுத்த நிமிஷத்தில் அது கொஞ்சம் கேவி கேவி அழ ஆரம்பிச்சுட்டேன். சாப்பிட்டுன்னு இருக்கேன், பாதி சாதம் தட்டில் இருக்குது, நான் மாட்டில் அழறேன், பெருசாக அழ ஆரம்பிச்சுட்டேன். யார் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னை யாரும் வந்து எதுக்குடா அழறேன்னு கேட்கல, நான் அழுதுன்னு இருக்கேன். அம்மா பாடின்னு இருக்கா. அப்பாவுக்கு கோபம் வந்தது, நிறுத்தேன் பாட்டேன், பையன் எதுக்கோ அழறான். அம்மா அது கேட்கல, பாடிகிட்டே இருக்கா. இந்த சிற்றம் சிறுகாலையை பாடி முடித்து விட்டாள். நான் அழுது சாப்பிட்டுட்டேன். இப்போ சாப்பிட்டான வேறு வழியில் அழுகையை நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு அம்மா சொன்னால், நாராயணா இது மத்தியமாவதி ராகம், உனக்கு அழுகை வந்தது ராகத்தினால அப்படின்னு சொன்னான். அதாவது காரணம் தெரியாமல் அழுதேன். அம்மா சொன்ன அப்புறம் ஓஹோ மத்தியமாவதி ராகம் அழுகையை உண்டு பண்ணுமோ அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம் 2001 2002 இருக்கும்னு நினைக்கிறேன். ருத்ரவீணை அப்படிங்கிற சீரியல் சன் டிவியில் காமிச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம்.
அந்த டைட்டில் போகிற போது ஏதோ ஒரு ராகத்தை வாசிப்பாங்க. அது ஒரு வீணையிலேருந்து வாசிப்பாங்க. அன்றைக்கி நான் நவமுண்டிங்கிற டாட்டாவோட அயர்ன் ஓர் மைன் அந்த காலனியில் இருந்தேன். அந்த சமயத்தில் தனியாக இருந்தேன். என்னுடைய மனைவி இங்கே சென்னையில் பசங்களோட அவள் படிப்புக்கோசரம் இருந்தான். நான் பார்த்துட்டு இருந்தோம். அன்றைக்கி டைட்டில் போது சஹானா வாசிச்சார் அவர். நம்ப மாட்டேன் நீங்கள், எனக்கு எங்கேருந்தோ அழுக வந்தது, புத்துண்டு வந்தது. இப்போ கேவி கேவிலாம் அழல, கண்ணில் ஜலம். அது 3-4 நிமிஷம்தான் இருக்குமோ என்னமோ, இல்லை அதுக்கு மேலே இருக்குமோ சந்தேகம் எனக்கு. ஆனால் அந்த அந்த டைட்டில்லாம் நான் வந்து கண்ணால் பார்த்துட்டு இருக்கேனே ஒழிய என்ன நடக்கிறது எதையும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கவே இல்லை. அந்த ராகம் முடிந்தது. நான் வந்து மியூட்டில் போட்டேன். எனக்கு டயலாக் கேட்க ஆசை இல்லை. அப்படியே அப்படியே அழுதுண்டே இருந்தேன் நான். எல்லாம் கழிச்சு கடைசியில் அந்த சீரியல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிருக்கும். அது முடிஞ்ச அப்புறம் தான் அழுதுட்டேன். எதுக்கு நான் அழுதேன்? காரணம் தெரியாது. ஒருவேளை சஹானா இருக்குமோ என்று நினைத்து கொண்டேன். மூன்றாவது அனுபவம், 2008இல் நாங்கள் அமெரிக்கா சென்றிருந்தோம். என்னுடைய பெண் அப்புறம் பிள்ளை ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்காக. இவ வந்து நியூ ஜெர்சியில் இருந்தால் பெண்ணும் மாப்பிள்ளையும். அவளுக்கு 2 வயசில் ஒரு குழந்தை. பையன் மினியாபொலிஸில் இருந்தான். நாங்கள் கொஞ்ச நாள் இருந்தோம், இங்கே கொஞ்ச நாள் இருந்தோம். ஸோ நியூ ஜெர்சியிலேருந்து நாங்கள் நியூயார்க்கு ஃப்ளைட்டை பிடிச்சி திரும்பி வரதான் பிளான். அது வந்து 2009 ஜனவரி 6ஆம் தேதியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். கடைசி கிளம்புறதுக்கு முதல்ல நாங்களாகவே ஃபிலடெல்ஃபியாவில் போய் ஃபிலா 30ங்கிற ஸ்டேஷனில் இறங்கி விவேக் என்கிற என்னுடைய ஃப்ரெண்டு டென்டல் டாக்டர் அவர் பையனை பார்த்துட்டு அன்றைக்கி ராத்திரி திரும்பி வந்த முதல் நாள். மற்றா நான் வந்து குழந்த எல்லோரும் பேக் பண்ணி கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறோம். மெதுவாக சாயங்காலம் வந்தது. என்னால் நம்ப முடியல. திடீர்னு மெதுவாக அழ ஆரம்பித்தேன். உள்ளுக்குள்ளே ஏதோ கனம். அப்புறம் நானே என்னை புரிஞ்சுக்க பார்க்குற போது தெரிஞ்சுது, இந்த சின்ன குழந்தைய அவள் அப்பா அம்மாட்டேருந்து பிரிக்கிறோமே, குழந்தைக்கு ஒன்றும் இப்போ ஒன்றும் தெரியலை, குழந்தைக்கு எப்படி என்ன கஷ்டப்பட போகிறதோ எங்ககிட்ட அப்படின்னு அழுகை. அது ஒரு 10 நிமிஷம் பெரிய அழுகை அது.
பொண்ணு, மாப்பிள்ளை, ஒய்ஃபு எல்லாரும் ஏன் அழறேன்னு கேட்கல. எல்லாரும் சேர்ந்து டீ சாப்பிட்டோம். நானும் டீ சாப்பிட்டுட்டு அழுதுன்னு இருக்கேன். அழுது முடித்து முடித்து விட்டேன். மனசில் இருந்த கவலை, பயம் இதுதான், இந்த சின்ன குழந்தை அம்மா அப்பாவை பிரிஞ்சிருமே அப்படிங்கிறது. அப்புறம் காரணம் புரிஞ்சுது. இதுவாக என்னுடைய வாழ்க்கையில் மூன்று அனுபவங்கள். எதற்காக அழுகிறோம் என்று தெரியாமலேயே அடக்க முடியாமல் அழுத நினைவுகள். உங்களுக்கு இது மாதிரி அனுபவம் இருக்கலாம். இது காரணம் என்னன்னு கண்டுபிடிங்கோ தெரியல. என் சைக்கலாஜிக்கல் ரீசன்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்னை பற்றி புரிந்து கொண்டது இதுதான். ஏதோ நம்முடைய உணர்வை ரொம்ப அதிகமாக தூண்டுகிறது இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி நிலைமைகள் அப்படின்னு. ஸோ இதை முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.